13 வயதில் இருந்து 20 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் கற்றலில் சந்திக்கின்ற பிரச்சனைகளை பற்றியும் அதற்கான தீர்வுகள் பற்றியும் சில கருத்துக்களை இந்த வீடியோவில் சொல்ல போறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நீங்க நல்லா படிக்கிறதுக்கும் வாழ்க்கையில உங்களோட லட்சியத்தை அடையறதுக்கும் இந்த வீடியோ உபயோகமா இருக்கும். இந்த வீடியோவில் டீனேஜ்ல இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு படிக்கிறதுல ஏற்படுற பிரச்சனைகள் மற்றும் அதற்கான தீர்வுகள் பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்க. மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஆனால் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் பிரச்சனைகளையும் தாண்டி வந்தவர்கள் தான். துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. பிரச்சனைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் நம்முடைய வாழ்க்கையே மாறுகிறது. ஸ்டூடெண்ட்ஸ் ஈஸியா இதையெல்லாம் தாண்டி வர முடியும். இதற்கு மனதில் உள்ள எண்ணங்களை மட்டுமே மாற்ற வேண்டும். ஒரே ஒரு ரூம்ல இருக்கிற நிறைய குடும்பங்களை நம்ம பாக்கிறோம். மத்தவங்க டிவி பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. வீட்டுக்குள்ள அம்மாவும் அப்பாவும் வாக்குவாதமோ சண்டையோ போட்டுக்கிட்டு இருந்தா குழந்தைக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட படிப்பை பாதிக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா வாழ்க்கையில முன்னேறலாம். இல்லைன்னா நம்ம முன்னேற்றமே பிரச்சனையாயிடும். படிக்கிற விஷயத்துல பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கலாம். நமக்கு முன்னாடி படிச்சவங்க வேலை இல்லாம இருக்கிறதையும் எதிர்காலத்தை பற்றிய தெளிவான குறிக்கோள் இல்லாததும் ஸ்டூடெண்ட் மனசுல பயத்தை ஏற்படுத்தும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ்ல பேச முடியாததால தனக்கு எதுவுமே வராது என்கிற தன்னம்பிக்கையற்ற நிலைய உருவாக்குது. 13 வயது முதல் 20 வயது வரை உள்ள டீனேஜ் ஸ்டேஜ்ல அடிக்கடி கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படுவது போன்றவை ஏற்படும். பிறருடன் ஒப்பிட்டு வசதியாக வாழ வேண்டும் என்ற கனவில் இருப்பதால் நிஜ வாழ்க்கைய நிறைய பேரு மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த டீனேஜ் ஸ்டேஜ்ல பேரண்ட்ஸோட மிகுந்த கட்டுப்பாடு கூட மன உளைச்சலை ஏற்படுத்தும். தனக்கு மரியாதை கொடுக்கணும், யார் முன்னாடியும் நம்மள திட்டக்கூடாது என்ற மனப்பான்மை ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் அதிகமா இருக்கும். பாக்கெட் மணி கொஞ்சமா கொடுத்தா கூட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். மாணவர்கள் இந்த பிரச்சனைகளில் எல்லாம் இருந்து வெளியே வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு சில முக்கியமான கருத்துக்களை சொல்ல போறேன். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தங்கள் வாழ்க்கையில இதெல்லாம் ஃபாலோ பண்ணி வெற்றி பெறணும். தெளிவான முடிவினை தேர்வு செய்ய வேண்டும். நம்ம எந்த கோர்ஸ் படிக்க போறோம், என்ன மாதிரியான வேலையில சேர போறோம் என்பதில் தெளிவான முடிவு எடுக்கணும்.
முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதில் அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு பெறணும். துன்பங்களை கண்டு மனம் கலங்கக்கூடாது. பிரச்சனை வந்துவிட்டதே என்று மனம் உடைந்து விடக்கூடாது. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே துன்பத்தை சந்தித்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கையை போராடிதான் ஜெயிக்க வேண்டும். இப்போது உள்ள வெளிப்புற சூழ்நிலைகள் மாணவனின் மனதை கெடுப்பதாகவே உள்ளது. ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால் மனதை அடக்கி வைத்திருக்க வேண்டும். ஒரு மாணவன் தன்னுடைய லட்சியத்தை அடைய வேண்டுமானால் மன உறுதியுடன் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒழுக்கம் இல்லாவிட்டால் வாழ்க்கையில் கீழே தள்ளப்படுவர். உயர்ந்த லட்சியத்தை அடைய வேண்டுமானால் உடலும் மனமும் பக்குவப்பட வேண்டும். உயர்ந்த எண்ணங்களை முதலில் திட்டமிட வேண்டும். திட்டமிட்டபடி நடப்பதற்கு நன்றாக உழைக்க வேண்டும். லட்சியத்தை அடைவதால் ஏற்படும் பலன்களை பற்றி சிந்திக்க வேண்டும். இதனால் நாம் நம்முடைய லட்சியத்தை சீக்கிரம் அடையலாம். எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான எண்ணங்களை நினைக்கக்கூடாது. எப்பொழுதும் நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும். இதற்கு நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு நாமே நம்மை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் நிச்சயம் என்னுடைய குறிக்கோளில் வெற்றி பெறுவேன் என்ற தன்னம்பிக்கையை நமக்கு நாமே வளர்த்து கொள்ள வேண்டும். தடைகளை தாண்டி வெற்றி படிக்கட்டுகளில் ஏற வேண்டும். நேரத்தை சரியாக பயன்படுத்த தெரிய வேண்டும். நேரத்தை வீணாக்க கூடாது. தொலைந்து போன பொன்னான நேரம் திரும்ப கிடைக்காது. அதுபோல இன்று படிக்க வேண்டிய பாடங்களை இன்றே படித்து முடித்து விட வேண்டும். நாளைக்கு படிக்கலாம் என்று தள்ளி போடக்கூடாது. பருவத்தே பயிர் செய் என்பது பழமொழி. குறிப்பிட்ட காலத்தில் ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டும் என்பதே இதனுடைய விளக்கமாகும். நாம எந்த வேலை செஞ்சாலும் பிளான் பண்ணி செய்யறது ரொம்ப முக்கியம். பிளானிங் இல்லாம எந்த வேலை செஞ்சாலும் சக்சஸ்ஃபுல் ஆகாது. நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கணும். அந்த நோட்ல இருக்கிற வேலையை செஞ்சு முடிச்ச பிறகு அந்த வேலைக்கு பக்கத்துல ஒரு சின்ன ரைட் போட்டுக்கணும். அப்பதான் எந்த ஒர்க்கு செஞ்சு முடிச்சோம், எந்த ஒர்க்கு இன்னும் பெண்டிங்ல இருக்குதுன்னு நமக்கு தெரியும். லிசனிங் ஸ்கில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப முக்கியம். ஒரு டீச்சர் லெசன் டீச் பண்ணும்போது ஸ்டூடெண்ட் தன்னோட எண்ணங்களை சிதற விடாமல் பார்த்தல், கேட்டல், கவனித்தல் இதையெல்லாம் ஒழுங்கா செஞ்சா நமக்கு லெசன் மறக்காது. நம்முடைய எண்ணங்களுக்கு மிகுந்த சக்தி உண்டு. டீச் பண்ற லெசனையும் படிக்கிற பாடத்தையும் நான் நல்லா ஞாபகம் வச்சுப்பேன் என்று நம்ம மனசுக்குள்ளேயே பலமுறை சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியானது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். எல்லாருக்குமே ஐம்புலன்களையும் கடவுள் கொடுத்திருக்கிறாரு. ஆனா நாம தான் அதனை சரியா பயன்படுத்திக்க தெரியாம வீணாக்குறோம். சில உடல் ஊனம் உள்ளவர்கள் கூட எவ்வளவோ சாதனைகள் செஞ்சிருக்காங்க. எந்த உடல் உறுப்பு குறைகள் இல்லாதவங்க நிறைய உழைக்கணும். முன்னேற வேண்டும் என்ற உறுதியும் சாதிக்க வேண்டும் என்ற வெறியும் நல்ல ஒழுக்கமும் கடவுள் ஈடுபாடும் இருந்தால் நிச்சயம் வெற்றி அடையலாம். நாம் நம்முடைய லட்சியத்தை நோக்கி செல்வதற்கு நம்முடைய நாம் பயன்படுத்தும் வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். நம்ம எல்லார்கிட்டையும் கண்ணுக்கு தெரியாத திறமைகள் ஒளிந்து கொண்டு இருக்குது. அதை கண்டுபிடிச்சி அந்த திறமையை வளர்த்துக்கணும். நம்மளோட ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு கடுமையா உழைக்கணும். 20 வயசுல கடுமையா உழைச்சி நல்லா படிச்சு முன்னேறிட்டா 60 வயசுல நல்லா இருக்கலாம். ஒவ்வொரு மாணவனுக்கும் படிக்கும் நேரம் மாறுபடும். சில பேர் எவ்வளவு சத்தமா இருந்தாலும் கவனமா படிச்சிடுவாங்க. இந்த மாதிரி டே டைம்ல படிக்கிறவங்க நைட்ல நல்லா தூங்குவாங்க. ஆனா சம் ஸ்டூடெண்ட்ஸ் நைட்ல மட்டும்தான் படிப்பாங்க. ஏன்னா நைட்ல படிக்கிறாங்கன்னா வீட்டுக்குள்ளேயும் வெளி சூழ்நிலையும் சத்தம் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறவங்க நைட் ஸ்டடிஸை தேர்ந்தெடுக்கிறாங்க. எவ்வளவு நேரம் படிக்கிறோம் என்பது முக்கியம் கிடையாது. நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சமா படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஷார்ட் டைம்ல நிறைய லெசன்ஸ் படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. 8 மணி நேரம் 10 மணி நேரம் படிச்சோம் என்பதை விட கவனத்தை சிதற விடாம படிக்கிற அந்த சில மணி நேரங்கள் மிகவும் முக்கியமானது. படிக்கும்போது சரியான டிஸ்டன்ஸ்ல புக்கை வச்சு படிக்கணும். முக்கியமான லைன்ஸை அண்டர்லைன் பண்ணி படிக்கணும். நல்ல வெளிச்சம் இருக்கிற இடத்துல படிக்கிறதுக்கு தேர்ந்தெடுத்து படிக்கணும். படிக்கிற நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வர போன் கால்ஸ் அட்டன் பண்ணக்கூடாது. குறிப்பிட்ட டைம்ல படிக்கிறதுக்கு ஒதுக்கணும். அந்த நேரத்தை படிக்கிறத தவிர வேற எதுக்கும் நாம ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. எல்லா திறமைகளும் இருந்தும் கடவுள் பக்தி என்ற ஒண்ணு இல்லைன்னா நம்மளோட லட்சியத்தை நாம அடைய முடியாது. நாம வெற்றி அடைவதற்கு உழைப்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி கடவுளோட ஆசீர்வாதமும் நமக்கு முக்கியம். மாணவர்களுடைய வாழ்க்கை ரன்னிங் ரேஸ் மாதிரி. இந்த ரன்னிங் ரேஸ்ல முதல்ல வரவங்களுக்கு தான் மதிப்பு அதிகம். இரண்டாவது மூன்றாவது வருபவர்களுக்கு மதிப்பு சிறிது குறையும். போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்துல நாம நம்ம திறமைய நிரூபிக்கணும் என்றால் சோம்பலா இல்லாம இந்த படிக்கிற விஷயத்துல மட்டும் கூட மற்றவங்களை போட்டியாளரா நினைச்சு முதல்ல வந்து வெற்றி பெற்று காண்பிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.